நம்முடைய தாவூதி அரபிக் கல்லூரியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் தொடர்ந்து பணியாற்றி ஷேகுல் ஹதீஸ் என்று முத்திரை பதித்த மௌலானா ஏ எஸ் முகமது சித்திக் அலி ஹசரத் அவர்களை பற்றி மௌலானா K.A. முகமது யூசுப் தாவூதி பள்ளப்பட்டி ஹசரத் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய தா தாவூதி அரபிக் கல்லூரியின் அருந்தவ புதல்வர்களே, இன்றைய தினம் நமக்கெல்லாம் நம்முடைய ஆசிரிய பெருமக்களை பற்றி நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து இங்கே உரையாற்றிய அத்தனை பேர்களும் நம்முடைய ஆசிரியர்களுடைய பழைய நினைவுகளை எல்லாம் சொல்லும் பொழுது மீண்டும் கல்வி கற்கக்கூடிய ஒரு காலம் பருவம் துவங்கிவிட்டதோ என்று எண்ணத்தக்க வகையிலே அவர்களுடைய நடை, உடை, பாவனைகள், கல்வி கற்றுத்தந்த விதம், அவர்களுடைய வழிகாட்டுதல்கள், பாடத்திற்குள்ளும் பாடத்திற்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை எல்லாம் மிக சுருக்கமான நேரத்திலே நிறைய தகவல்களை கொடுத்தார்கள். அந்த வரிசையிலே நம்முடைய ஹதரத் மௌலானா அல்ஹாஜ் முகமது சித்திக் அலி ஹசரத் ரஹிமஹல்லா அவர்களை பற்றி ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். நான் ஓதிய அந்த காலத்திலே ஏழு வருடங்களும் ஹசரத் அவர்கள் தான் நாசிராக இருந்தார்கள். சித்திக் அலி ஹசரத் அவர்களுடைய நசாரத்திலே தான் எங்களுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஏழு வருட காலங்களும் கழிந்தது. எனவே அவர்களுடைய முழு உள்வாங்கலையும் கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கியிருக்கிறோம் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறது. ஹசரத் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து நான் துவங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஹசரத் அவர்களுடைய தகப்பனாருடைய பெயர் ஷேக் முகமது, அவர்களுடைய தாயாருடைய பெயர் அஸ்மா பிவி. அவர்கள் பிறந்தது எங்களுடைய பள்ளப்பட்டி நகரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஜமீன் ஆத்தூரிலே பிறந்தார்கள். ஜமீன் ஆத்தூர் எப்படிப்பட்ட ஊர் என்று சொன்னால், அதிலே விளையக்கூடிய முத்துக்கள் எல்லாம் தமிழகம் மட்டுமல்ல முழு இந்தியாவிற்கும் பிரகாசிக்கக்கூடிய முத்துக்கள் அங்கிருந்து உதித்திருக்கிறது. உதாரணமாக நாம் அனைவர்களும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய மௌலானா ஷேக் முகமது கமாலுத்தீன் ஆரணி பாவா ரஹிமஹுல்லா அவர்கள் அங்கிருந்து பிறந்தார்கள். அதே போன்று பாக்கியாத்து சாலியாத்தினுடைய பாணி ஹஜரத் அவர்கள் ஜமீன் ஆத்தூரை சொந்த ஊராக கொண்டவர்கள். இதே போன்று நிறைய உலமா பெருமக்கள் எல்லாம் அங்கிருந்து பிறந்தார்கள். இந்த தமிழகத்திற்கு விடி வெள்ளியாக திகழ்ந்திருக்கிறார் என்பது ஜமீன் ஆத்தூருடைய வரலாறு. ஹஜரத் அவர்களுக்கு, ஹஜரத் சித்திக் அலி ஹஜரத் அவர்களுக்கு ஆறு ஆண் மக்கள், இரண்டு பெண் குழந்தைகள். அந்த ஆறு ஆண் மக்களிலே ஒருவரை தவிர கிட்டத்தட்ட அனைவர்களையும் ஐந்து பேர்களையும் ஆலிம்களாக மட்டுமல்ல, அவர்களை மேற்படிப்புக்காக ஃபாசில்களாக தேவபந்த், சஹாரன்பூர், முராதாபாத் போன்ற நகரங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி அவர்களை கல்வி கற்க செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதாவது ஒரு முழுமையான ஒரு ஆலிமாக சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய தரமிக்க ஆலிம்களாக தங்களுடைய அத்தனை குடும்பத்தில் உள்ள அத்தனை பிள்ளைகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். முதலாவதாக அவருடைய மூத்த மகன் மௌலவி முகமது ஜி. அந்த அஞ்சு பேர்த்துல நான்கு பேர்கள் தாவூதியாவில் ஓதி பட்டம் பிடித்தவர்கள் முடித்தவர்கள். முதல் மகன் மௌலவி முகமது இப்ராஹிம் சாதிக் அவர்கள், அவர்கள் தாவூதியாவிலே முடித்துவிட்டு தாருல் தேவபந்தில் சென்று கல்வி பயின்றார்கள். நேரம் குறைவாக இருப்பதால் சேர்த்து சேர்த்து சொல்லுகிறேன். அத்தனை ஆலிம்களுக்கும் ஐந்து பேர்களுக்குமே அவர்கள் ஐந்து பேர்களுமே ஒருவருடைய ஜமாத்தை பூர்த்தி செய்தவர்கள். அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் நிகா செய்திருக்கக்கூடிய பெண்கள் எங்கே என்றால் அவர்களும் தமிழகத்திலே அறிந்த மிக பெரும் பிரபலமான உலமா பெருமக்களுடைய குடும்பத்திலிருந்து அவர்களை பெண் மக்களை எடுத்திருக்கிறார்கள், மருமக்களாக எடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன். மௌலவி முகமது இப்ராஹிம் சாதிக் அவர்கள் தாவூதியாவை முடித்துவிட்டு தாருல் தேவபந்தில் ஓதினார்கள். அவர்கள் தற்பொழுது பெரம்பலூர் இஷார் உலூமுடைய மதரசாவில் ஆசிரியராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலூர் அல் பாக்காத் சாலியாத்தினுடைய ஆசிரியர் மௌலானா ஷப்பீர் அலி ஹசரத் தாமத் பரகாத்தும் அவருடைய பிள்ளையை நிக்கா செய்திருக்கிறார்கள். இரண்டாவது மகன் முகமது ஐயூப், மூன்றாவது மகன் முகமது தையீப். நம்முடைய நிகழ்ச்சி நிரலை தொகுத்து தரக்கூடிய மௌலானா அவர்கள் இங்கே ஓதி முடித்துவிட்டு பல இடங்களில் இமாமம் செய்து தற்பொழுது திண்டல் பள்ளியிலே தலைமை இமாமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு நிக்கா செய்தது பள்ளப்பட்டியிலே மிகச்சிறந்த குடும்பம். அவர்களுடைய குடும்பத்தினுடைய வரலாறு ஷேகுல் ஹதீஸ் அவர்களுடைய, அதாவது தாருல் உலூம் தேவபந்துடைய மதரசாக்குடைய குடும்பத்தார்களோடு இணைந்த கீரனூரை சார்ந்த மௌலானா முஹிபுல்லா ஹசரத் அவருடைய பிள்ளை ஹசரத் அவர்களுக்கு நிக்கா செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக நான்காவதாக தாஹிர் அகமது இவர்களுக்கு நிக்கா செய்து டெல்லி நிசாமுத்தீன் மர்கஸிலே இன்று வரை மிகவும் சுறுசுறுப்பாக மர்கஸையே முழுக்க இயக்கி கொண்டிருக்கக்கூடிய யூசுப் சிலோனி ஹசரத் அவருடைய நெருங்கிய குடும்பத்திலிருந்து அவர்களுக்கு நிக்கா செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் முகமது தாஹிர் தாஹிர் அகமது அவர்கள் தற்பொழுது சேலம் மசாரில் மதரசாவிலே உஸ்தாதாக இருக்கிறார்கள். ஐந்தாவதாக ஜுபைர் மௌலவி முகமது ஜுபைர் அகமது இவர்கள் தாருல் உலூமிலே ஓதி முடித்துவிட்டு தற்பொழுது திருச்சி அன்வாருல் உலூமிலே உஸ்தாதாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு நிகா செய்யப்பட்டது திருச்சி ஹக்கீம் முகமது ஹசன் ஹசரத் அவர்களுடைய பிள்ளை நிகா செய்திருக்கிறார்கள். ஆறாவதாக மௌலவி ஷப்பீர் அகமது ஹசரத் அவர்கள், இவர்களுக்கு இவர்கள் தாவூதி அரபிக் கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு தாராபுரம் தப்லீக் மதர தப்லீகினுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மகள் அக்பர் அலி அவர்களுடைய பிள்ளை நிக்கா செய்திருக்கிறார்கள். இப்படி எல்லா பிள்ளைகளையும் ஆலிமாக்கி சிறந்த கல்விமான்களாக்கி சிறந்த மதரசாக்களிலே ஆசிரியராக பணியாற்றக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்து அவர்களுக்கு சிறந்த உயர்ந்த இடத்திலே கல்வி சார்ந்த அந்த குடும்பத்திலிருந்து பெண்களை எடுத்த இந்த ஒரு வரலாறு என்பது நான் அறிந்தவரை தமிழகத்திலே எந்த ஒரு ஆளுக்கும் இருக்காது. வடநாட்டிலே இருக்கலாம், ஆனால் நான் அறிந்தவரை தமிழகத்திலே தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் ஆலிம்களாக்கி அதே போன்று மேல் படிப்பிற்காக வடநாட்டிற்கு அனுப்பி ஒரு வருட ஜமாத்திற்கு அனுப்பி அவர்களை ஆசிரியர்களாக ஆக்கி உயர்ந்த ஆலிம்களுடைய குடும்பத்திலிருந்து பெண் எடுத்தது என்பது இவர்கள் ஒருவர்தான் என்பதை இந்த நேரத்தில் நாம் நல்ல முறையில் தெளிவாக சொல்ல முடியும். ஹஜரத் அவருடைய பாடம் நடத்தக்கூடிய முறை இருக்கிறதே, அது மிக அழகான ஒரு அலாதியான பாடம். அவரிடத்திலே மிக கடினமான பாடங்கள் நடத்துவார்கள், ஆனால் அதை மிக இலகுவாக புரிய வைப்பார்கள். தஸ்ரீஹுல் அஃப்லாக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தொழுகையினுடைய நேரங்களை காட்டக்கூடிய அந்த பாடம் நடத்தும் பொழுது சில குறிப்புகளை சொல்லிவிட்டு ஹஜரத் மாணவர்கள் அத்தனை பேர்களையும் படிக்கட்டுக்கு அழைத்து வந்து விடுவார்கள். அங்கே நேராக வெயில் இருக்கும், கையில ஒரு பந்தை வைத்துக் கொண்டு அதில் அப்படியே உருட்டி உருட்டி பாடம் நடத்துவார்கள். அதை சுற்றி எல்லா மாணவர்களும் தலையை குவிந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே பந்து உருளுவதை போல அது பூரா அவருடைய கையிலே உலக உருண்டை உருட்டி காட்டுவதை போன்ற ஒரு தோட்டத்திலே நாங்கள் மாணவர்கள் ஹஜரத் அவரிடத்திலே பாடத்தை கற்றுக்கொண்டிருப்போம். அதே போன்று ஹஜரத் அவர்கள் தப்சீர ஜலாலை இங்கே ஷேகுல் ஹதீஸ் என்று சொல்வதல்ல, ஷேகு தப்சீராகவும் இருந்தார்கள், முஃப்தியாகவும் இருந்தார்கள் முஃப்தியாகவும் இருந்தார்கள். ஹஜரத் அவர்களிடத்திலே நாசிராக இருந்ததால் நிறைய கடிதங்கள் ஃபத்வா கேட்டு கேட்டு வந்து கொண்டே இருக்கும். ஹஜரத் அவர்கள் கடிதங்கள் வாயிலாக பதில் எழுதி எழுதி அனுப்புவார்கள். அதிலே எனக்கு சில அனுபவங்கள் உண்டு. பாடம் நடத்தி முடித்ததற்கு பிறகு என்னை அழைத்து கடிதத்தை கொடுத்து இங்கிலாந்து லெட்டரையோ அல்லது ஒரு பதினைந்து பைசா கார்டையோ கொடுத்து நீ இதை பதில் எழுது, நான் சொல்லக்கூடிய விதத்தில் எழுது என்று சொல்வார்கள். நான் எழுதி காட்டுவேன், படித்து காட்டுவேன். ஹஜரத் அவர்கள் கடிதம் எழுதுவது எப்படி என்று எனக்கு கற்றுத்தந்தார்கள். கடிதம் எழுதுவது எப்படி என்று, அதாவது குறுக்கு வாட்டில் எழுதாமல் இப்படி நீட்ட வாட்டில் எழுதி கடைசியில விஷயத்தை முடித்து வசலாம் என்று முடிக்க வேண்டும், வசலாம் என்று முடிக்க வேண்டும். இப்படித்தான் கடிதம் கார்டில் எப்படி எழுத வேண்டும், இதில் இங்கிலாந்து லெட்டரில் எப்படி எழுத வேண்டும் என்று கற்றுத் தந்துவிட்டு ஒரு நாள் சொன்னார்கள், இந்த கடிதத்தை எப்படி க எழுத வேண்டும் என்ற முறையை எனக்கு அல்லாமா அபூ சூத் ஹஜரத் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள் என்று சொன்னார்கள். அதை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்கள். இப்படி முஃப்தியாகவும் இருந்தார்கள். தப்சீ தப்சீர ஜலாலைனுடைய பாடத்தை நடத்தும் பொழுது நாங்கள் எல்லாம் கிதாபை திறந்து அப்படி பாடத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஹஜரத்து கிதாபை திறந்து வச்சுட்டு ஆனா கிதாபை பார்க்க மாட்டாங்க. முழு சம்பவத்தை விவரிப்பாங்க. பத்து நிமிஷம் கால் மணி நேரம் முழு சம்பவம் சொல்லி முடிச்சிருவாங்க. இப்பதான் கிதாப் பாருங்கங்குவாங்க. பார்த்தா ஹஜரத் அவங்க என்ன சம்பவத்தை சொன்னாங்களோ அந்த முழு சம்பவம் பாடத்துல வந்திருக்கும். இவ்வளவு நேரம் பாடம் தான் நடத்தினாங்களான்னு தெரியாது. கதை கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருப்போம். கதை கேட்ட மாதிரி கேட்போம். முழு சம்பவத்தை சொல்லிடுவாங்க, ஒரு விஷயம் கூட விட்டு போகாது, அப்படியே சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு பின்னாடி இருந்து அர்த்தம் சொல்லுவாங்க, செய்வாங்க. அந்த ஆயத்தினுடைய கடைசியிலிருந்து அர்த்தம் செஞ்சா முழு மேல வரைக்கும் ஒரு வார்த்தை கூட ஒரு களிமா கூட விட்டு போகாம முழு அர்த்தத்தையும் சொல்லி முடிச்சிருவாங்க. அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. இதோட சேர்த்து விஞ்ஞானத்தையும் சேர்த்து பாடத்தை நடத்துவாங்க. சயின்ஸ் ரீதியாகவும் சொல்லுவாங்க, சில விஷயங்களை விளக்குவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதுக்கு மத்தியில் ஒரு வாதம் நடக்குது, யார் ரப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயத்து வரும். ஃபஇன் அல்லாஹ் யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப் கூடிய ஆயத்து வருது. அந்த ஆயத்தை பாடத்தை நடத்தினாங்க ஹஜ்ரத் சித்திக் அலி. அதாவது சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கிறது, எப்பொழுது மேற்கிலிருந்து முன்னால் உதிக்க வைக்க முடியுமா? இது அவங்களுக்கு மத்தியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மத்தியில வாதம். இதை சொல்லி முடிச்சுட்டு விஞ்ஞான பூர்வமா எங்களுக்கு விளக்குனாங்க. கியாமத்துடைய நாள்ல சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கக்கூடிய அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும், அது எப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாத்துக்கும் யாருக்கும் தெரியல. அதுல சொன்னாங்க, ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறான் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறான். அந்த சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டிட்டான். ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டிட்டு ஸ்பீடா பெடல் போட்டு சுத்துறான். சுத்திக்கிட்டே இருக்கிறப்போ டக்குன்னு பிரேக் போடுறான். என்ன ஆகும்னு கேட்டான். என்ன சொல்லுங்க? டக்குன்னு கிரே பிரேக் போடுறான். இப்படி சுத்திக்கிட்டு இருந்தது அப்படியே ரிவர்ஸ்ல சுத்துமா இல்லையா லேசா? இதுதான் கியாமத்துடைய நாள்ல கிழக்கே இருந்து உதிக்கக்கூடிய அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் என்று விஞ்ஞான பூர்வமாக அந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுத்தாங்க. இப்படி அப்பப்ப பெருமை ஹசரத் சித்திகள் எதிர்த்தவங்க விஞ்ஞான பூர்வமாக நமக்கு நடத்தக்கூடிய அந்த பாடங்கள் இன்று வரை மறக்கவில்லை. நாம நாங்க பாடம் நடத்தக்கூடிய நேரத்துல மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்கோம் நம்முடைய மாணவர்களுக்கு. இப்படி அழகா பாடம் நடத்துவாங்க. ஹசரத் அவங்க நாசிரா இருக்கிறாங்க. நிர்வாக அமைப்பு மிக அட்டகாசமான அமைப்பு, அலட்டிக்கவே மாட்டான். நாசிரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டமோ அல்லது ஒரு விதமான ஒரு இதோ எதுவுமே இருக்காது. ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. மாணவர்கள் எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க, காணா கவனிக்கிற மாதிரியே தெரியாது. மாசத்துக்கு ஒரு தடவை மெம்பர் படியில உட்காந்துருவாங்க. மாசத்துக்கு ஒரு தடவை மெம்பர் படியில உட்காருவாங்க. அந்த மகரிபுக்கு பின்னாடி உட்காந்தாங்கன்னு சொன்னா அந்த ஒரு மாசத்துல யார் யாரெல்லாம் கரெக்டா தொழு வந்தாங்க, யாரெல்லாம் லீவ் எடுக்காம இருந்தாங்க, யாரெல்லாம் நல்ல வேலை செஞ்சாங்க, அதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லி பேரை சொல்லி பாராட்டுவாங்க. பேரை சொல்லி இந்த மாணவர் இப்படி இருந்தாரு, இந்த மாணவர் பாராட்டுறப்ப பேரை சொல்லிட்டே வருவாங்க.
அப்புறம் அடுத்து யாரெல்லாம் குறை செஞ்சாங்க, யாரெல்லாம் தப்பு பண்ணாங்க, தொழுது நேரத்துல ஊர் சுத்திக்கிட்டு இருந்தான், அங்க போனா இங்க போனா, இதையெல்லாம் சொல்லுவாங்க. பேரை சொல்லாம சொல்லுவாங்க. ஆனா கரெக்டா அந்த நபருக்கு புரியும். ஆனா கரெக்டா அந்த நபருக்கு புரியும், இவர் ஹஜரத் நம்மளைத்தான் சொல்றாரு. பக்கத்துல இருக்கிறவங்க கூட தெரியாது, கரெக்டா தெரிஞ்சு போயிடும். இப்படி ஒரு மாசத்துல ஒரு முழு ரிப்போர்ட், மாணவருடைய பூரா ரிப்போர்ட் சொல்லிடுவாங்க. யாரையும் தனிப்பட்ட முறையில ஏப்பா இப்படி செஞ்ச, ஏன் இந்த மாதிரி பண்ண திட்டினதாகவும் எங்களுக்கு தெரியல. எல்லாமே மெம்பர் படியில வந்துடும், எல்லாமே மெம்பர் படி. இப்படி ஒரு நிர்வாகம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். முடி வைக்க கூடாது தாவதியால, அதிகமா முடி வச்சுட்டாங்க. ஒருத்தனை கூப்பிட்டு முடி வெட்டிட்டா சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டான். போயிட்டு இருப்பான். வந்து உடனே இப்படி கூப்பிட்டு விட்டு நேசா தோல்ல கை போடுவாங்க. தோல்ல போய் கை போட்ட உடனே அந்த பையன் கொஞ்சம் உஷாரா இருந்தா புரிஞ்சுக்குவான், அஜத்து முடித்தான் சுட்டுக்கா. அவன் விளங்கலேண்டா அஜத்து முடியிலே வச்சு இப்படி இப்படின்னு இது பண்ணுவாங்க. பின்னாடி இருந்து லேசா நோண்டி விடுவாங்க. அவன் அடுத்து போய் முடி வெட்டிட்டு வந்துடுவான். அவன் நேரா போய் முடி வெட்டிட்டு வந்துடுவான். இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. இதை விட இன்னொரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம் ஓப்பனா சொல்றேன் நான். ஏண்டா நம்மளே நிறைய நிர்வாகிகளா உலமாக்கள் நம்ம ஆயிட்டோம், மருசா நிர்வகிக்கக்கூடிய பல நிர்வாகிகளா ஆயிட்டோம். ஹசரத் அவங்களும் சித்திக் ஹசரத்தும் உமர் ஃபாரூக் ஹசரத்தும் ஏழு வருஷ காலத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதா நாங்க பார்க்கவே இல்லை. ஏழு வருஷ காலத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதா பார்க்கல. சில பேர் சண்டைன்னு சொல்லுவாங்க, ஆனா சண்டை போட்டதும் நான் பார்க்கல, சண்டை போட்டதையும் பார்க்கல. சண்டைன்னு எப்படி சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதா பார்க்கல. ஆனா மஷ்வரால வந்து உட்காந்தாங்கன்னா யாருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுதோ இல்லையோ, உமர் ஃபாரூக் ஹசரத்துக்கும் நாசிர் சித்திக் ஹசரத் அவங்களுக்கும் ஒத்த கருத்துல இருப்பாங்க, கருத்து வேறுபாடே ஏற்படாது. ஒத்த கருத்துல இருப்பாங்க, கருத்து வேறுபாடே ஏற்படாது. இது எப்படிங்க சாத்தியம்? ரெண்டு பேரும் எதிர்முதிரமா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசுறதே இல்லை, மத்தவங்க எல்லாம் சண்டை போடுறாங்க, ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஆனா ஹசரத் அவங்களும் உமர் ஃபாரூக் ஹசரத் இவர் சொன்னா அவர் சரிங்க வேற, அவர் சொன்னா இது எப்படிங்க சாத்தியமாச்சு? ஹசரத் அப்துல் சித்திக் ஹசரத் அற்புதமான ஒரு கலை பின்பற்றினான். ஹசரத் சித்திக் ஹசரத்துடைய ரூம் இந்த சைட்ல இருக்கும், மேற்கு பக்கமா இருக்கும். உமர் ஃபாரூக் ஹசரத்துடைய ரூம் கிழக்கு பக்கம் லாஸ்ட். இவர் இந்த மூலைன்னா அவர் அந்த மூலையில இருப்பார். பாடத்தை முடிச்சிருவாங்க சித்திக் ஹசரத். சித்திக் ஹசரத் முடிச்சு சரி போங்கப்பா நீங்களாம் அப்படின்னு போயிட்டு உமர் ஃபாரூக் ஹசரத் எப்ப பாடத்தை முடிச்சுட்டு அப்படியே அந்த ஸ்மோக்கிங் போட்டிட்டு உழைப்பாரா இல்லையா, அந்த நேரம் கரெக்டா தெரியும் சித்திக் ஹசரத்துக்கு. அந்த நேரத்துல அப்படியே கிராஸ் பண்ணி போவார். உமர் ஃபாரூக் ஹசரத் அப்படி உலகிட்டு இருக்கிற நேரத்துல பின்னாடி ஒரு கை கட்டிட்டு உலகிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல சித்திக் ஹசரத் அப்படியே போவார். போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நாளைக்கு என்ன மஷூரா நடக்க போகுது அப்படிங்கிறத லேசா இவர் சொல்லுவாரு. இப்படி செஞ்சுக்கலாமா? ஆ செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டு அப்படியே அந்த படிக்கட்டுல இறங்கி கீழே வந்துருவாரு.
அப்படி கீழே இறங்கி வந்துடுவார். இது யாருக்குமே தெரியாது. சில மாணவர்கள் சொல்லுவாங்க, ஏய் ஹசரத் சித்திக் அலி உமர் ஃபாரூக் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன பேசுறாருன்னு இதான் பேசுவார். நாளைக்கு முஸ்லிம் நடக்குது, இதுல இந்த மாதிரி இம்திஹான் வச்சுக்கலான்னு இருக்கிறோம், இந்த மாதிரி லீவ் விடலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிற கேட்கறக்கா வேண்டி அப்படியே லேசா போவார். அவர் உலகிட்டு இருக்கிற நேரம் பார்த்து போவாரு. போய் கேட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடுவாரு. இங்க மஷூரால வந்து உட்காந்து யாருக்குமே தெரியாது, உஸ்தாதுகளுக்கு யாருக்குமே தெரியாது. வந்து உட்காந்து விஷயத்தை சொல்லுவாங்க, உமர் ஃபாரூக் சரின்றுவார். இதாங்க நிர்வாகம் பண்ற முறை. யாரை முதல்ல கணக்கு பண்ணணும்? யார யார முதல்ல கணக்கு பண்ணணும்? அதுதான் நிர்வாகம் பண்ற. இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. நிர்வாகம் பண்றது முதல்ல கணக்கு பண்ற வேண்டியது யார் நமக்கு எதிரியோ அவங்கள கணக்கு பண்ணிக்கணும். நாம என்ன செய்யறோம், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சார்ந்து இருக்கிறவங்க எல்லாத்தையும் கணக்கு பண்ணிக்கிட்டு எதிரியை எதிரியாவே கொண்டு வந்து உட்கார வச்சு எப்படி ஃபைசலா கொண்டு வர முடியும், எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? சித்திக் அலி நிர்வாக திறமை என்பது கடைசி வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லாம போயிட்டே இருந்துச்சு. நிறைய சொல்லலாம், டைம் ஆயிடுச்சு. ஹஜரத் அவங்க இடத்துல நாசிரா இருந்தாலும் பெரிய கல்லு கடலா இருந்தாலும் கல்வியினுடைய தேட்டம் அவர்களுக்கு எவ்வளவு இருந்துச்சுங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். மாணவருடைய மன்றம் நடக்கும் பள்ளிவாசல்ல, மாணவருடைய மன்றம் பாடம் நடத்திட்டு இருப்பாங்க, இது பயான் பேசிட்டு இருப்பாங்க. அஜித் அப்படியே உலகிட்டே இருந்து நேரா வந்து கடைசி அந்த தூண்ல சாஞ்சு உட்காந்துக்குவாங்க. எதுக்காக வேண்டி? மாணவருடைய பயான் எப்படி பண்றான், தப்ப கண்டுபிடிக்கிறக்கா இல்ல, தப்ப கண்டுபிடிக்கிறக்கா இல்ல, பயானை உட்காந்து கேட்பாங்க. கேட்டுட்டு சொல்லுவாங்க, பாலடைந்த சுவராக இருந்தாலும் குட்டிச்சுவராக இருந்தாலும் அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வரிகள் மேலானது, அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உயர்ந்தது. இதுதான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது முறை மாணவர் தானே பேசுறாரு, மூணாவது முறை மாணவர் தானே பேசுறாரு, அவர் வாயிலிருந்து கூட நமக்கு தெரியாத சில விஷயங்கள் வந்துடலாம். ஹஜரத் அவங்க சொல்லலாம், இவ்வளோ கல்வி தட்டம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மாணவர்களை மனமாற துவா செய்வாங்க, மனமாற துவா செய்வாங்க. அந்த துவாவினுடைய பிரதிபலிப்பு நான் அப்படின்னு சொல்லிக் கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜரத்துடைய துவால தான் இவ்வளோ ஒரு நல்ல நிலையில இருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். சனது மார்க்கினுடைய கடைசி ரெண்டு நிமிஷம் கூட போனா பரவாயில்ல, மாணவர்களுடைய மார்க் வரும். அதுல எல்லாமே சனதுல வந்து கடைசியா எழுதுவாங்க. அப்போ எழுதுற நேரத்துல தரஜா பிரிப்பாங்க. நாற்பது டு அறுபது வந்தா பி தரஜத்தில் அதுனா, நாற்பது டு அறுபது வந்தா அப்படித்தானே அது? அதுனா நாற்பது கீழே பாசு நான் சொன்னேன் கரெக்டு தானே? நாற்பது டு அறுபது வரைக்கும் பி தரஜத்தில் அதுனா, அறுபதுல அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் பி தரஜத்தில் ஔசத், எழுபத்தி நாலு வரைக்கும், எழுபத்தஞ்சுல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் பி தரஜத்தில் ஊலா. இதுதான் நடைமுறையில தாவூதியால எழுதப்பட்ட ஒரு விஷயம். இப்போ மாணவர்கள் எல்லாம் முடிச்சாச்சு. நான் அந்த வருஷம் ஃபாரிக் ஆகிறேன் எண்பத்தஞ்சுல. என்னுடைய சனதுகள்லாம் அப்துல் காரத்து முகமது யூசுப் போட்டார், அத்தா பேர் போட்டார், வருஷம் போட்டார், எல்லாம் போட்டாரு. அந்த ஃபாச பி தரஜத்தில் அதுனா அவுசத்ங்கிறத ஃபீல் பண்ணணும். இதுக்காக சித்திகளை வச்சுட்டு கொண்டு வர்றேன். நான் சீட்லாம் வச்சுட்டாங்க கரெக்டா, நல்லா ஞாபகம் இருக்கு. வெளியே இருக்கிற இந்த கேட் இருக்கா இல்லையா, பிரதான கேட்டு, அந்த கேட்டுக்கு பக்கத்துல உள்ள அந்த இதுல சிமெண்ட் இதுல சித்திகளை உட்காந்துருக்கிறாங்க. அப்துல் காரத்து சனதுகள்லாம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து ஒவ்வொன்றா இது வந்து அலாவுதீன், இது அப்துல் காருன்னு சொல்லி சொன்னாங்க, என் கூட படிச்சோம், இது முகமது யூசுப்னு சொல்லி என்னுடைய சனதை கொடுக்குறாங்க. சனதை கொடுத்துட்டு இவர் அஜித் எழுபத்தி நாலு மார்க் சராசரி வாங்கியிருக்காரு, இவருக்கு வந்து ஃபாச தரஜத்தில் அவுசத் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவங்ககிட்ட கொடுக்குறான் சித்திக் லிஸ்ட். அஜித் வாங்கி இப்படி பார்த்துட்டு ஒண்ணுமே பார்க்கல, ஃபாச தரஜத்தில் ஊலான்னு போட்டு விட்டாங்க. எழுபத்தி நாலுக்கு அவுசத்து போடணும், ஊலான்னு போட்டுட்டாங்க. அப்துல் காரத்து கடந்து குதிக்கிறாரு, என்ன ஆச்சு சிஸ்டத்தை மாத்துறீங்க, அவுசத்து போட சொன்னா நீங்க என்ன ஊலா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறார். ஆர்குமெண்டே நடக்குது. அஜித் விட மாட்டேங்கிறார், அப்துல் காரத் விட மாட்டேங்கிறார். அஜித் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க சித்திக் லிஸ்ட், அவர் ஊலாவை ஆயிடுவாருங்கன்ட்டாங்க. அவர் ஊலாவை ஆயிடுவாருங்க. அஜித்மார்களுடைய துவாங்கிறது இதுதான். கையெடுத்து கேட்கறது மட்டும் துவா இல்லை, கையெடுத்து கேட்கறது அல்ல துவா. இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நம்முடைய மாணவர்களுக்காக வேண்டி ஹசரத் அவங்க சித்திகளை மனமாற துவா செஞ்சு, நான் மட்டுமல்ல நீங்க நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. எல்லா மாணவர்களுக்கும் அவங்களுடைய துவா இருக்கு. அதே மாதிரி இந்த சமூகத்திற்காக வேண்டிய கல்வி பணிகளை தாண்டி சித்திக் அலி ஹஸரத்துடைய சமூக பணிகளை விரிவாக விளக்கமாக சொல்லி நாம் அதை நாம் பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டம். ஹசரத் அவர்கள் தாவத் தப்லீகுடைய வேலையில் மிக தீவிரமா இருந்தாங்க. அதனாலதான் தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் ஒரு வருஷம் ஃபுல்லா முடிக்க ஜமாத்துல அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி மாசத்துல மூணு நாள் கடைசி அவங்க கடைசி ஒரு பத்து பன்னெண்டு ரெண்டு வருஷமா மாசத்துல மூணு நாள் ஜமாத் போய்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தாவத் தப்லீகுடைய வேலைகள் மட்டும் இல்லாம மாற்று மதத்தவர்களுக்கு அழைப்பு கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. இன்று பல்ல ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான பள்ளிகளுக்கு கிப்லாவை வைத்தவர் ஹசரத் அவர்கள். அதை அந்த பள்ளிவாசல்களை திறந்து வைக்கக்கூடிய பாக்கியமும் பெற்றவர்கள் சித்திகள். கல்வெட்டுக்கள் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஹசரத் அவர்களுடைய பொற்கலங்களால் திறந்து வைக்கப்பட்ட பள்ளிகள் ஏராளம் உண்டு, ஏராளம் உண்டு. அதே போன்று நான் ஹசரத் அவர்களுடைய அந்த உடல் நலன் பேணுதல் இருக்கிறது, அதையும் நான் கணித்து கவனித்திருக்கிறேன். ஹசரத் அவங்க மாதிரி உடல் நலத்தை பா பாதுகாக்க முடியாது. ஒரு தடவை அப்துல் காரத்து வந்திருக்கிறாங்க, சித்திகிலேஸ்து வந்திருக்கிறாங்க, ஊருக்கு வந்தாங்க, பல்லவட்டி வந்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பிட வச்சேன். அப்போ வச்சிருக்கிறப்போ ஏன்னா உலமாக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். உடல் நலனை பற்றி அக்கறை இல்லாத ஒரு சமுதாயம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஓப்பனா சொல்றேன், உலமாக்கள் தான். விழிப்புணர்வு மிக மிக குறைவு.
ஆனா அந்த காலத்துல சித்திக் அலி ஹஜ்ரத் அவங்க ரொம்ப பேணுதலா இருப்பாங்க. வீட்டுக்கு கூட்டு போய் உட்கார வச்சு பரோட்டா குருமா இருக்குதுங்க, அப்துல் காதர் எடுத்து வச்சு பரோட்டா குருமா சாப்பிட்டாங்க. சித்திக் அலி ஹஜ்ரத் ஒரு பாதியான்ல திறந்து பார்த்தாங்க, உளுந்தம் களி இருந்துச்சு. உளுந்த களி இருந்துச்சு. உளுந்த களி எடுத்து வச்சாங்க. நெய் வச்சிருந்தோம், நல்லெண்ணெய் கொண்டு வாங்கினாங்க. நெய் வச்சிருந்தோம், நல்லெண்ணெய் கொண்டு வாங்கினாங்க. வெள்ளை சக்கரை வச்சிருந்தோம், நாட்டு சக்கரை கொண்டு வாங்கினாங்க. வாழைப்பழம் இருக்கா கேட்டாங்க, வாழைப்பழம் இருக்கான்னு கேட்டாங்க. உளுந்தங்களி, தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, நல்லெண்ணெய், வாழைப்பழம் போட்டு கடைசி வரைக்கும் சாப்பிட்டாங்க. பரோட்டா தொடவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உடலை பேணுவது என்பது நம்முடைய ஆசிரியர்கள் இதெல்லாம் நமக்கு வழிகாட்டினார்கள். வெறும் பாடத்தை மட்டும் நமக்கு சொல்லித் தரவில்லை. இன்னும் சொல்லுகிறேன், ஹஜரத் அவர்கள் நிறைய பேச மாட்டார்கள், சுருக்கமாக பேசுவார்கள். ஆனால் கருத்தாலும் மிக்க வார்த்தைகளை பேசுவார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், அதை தெரிஞ்சு உட்காந்துட்டாங்க. ஒன்னை மட்டும் சொல்றேன், ஹஜரத் அவங்க சொல்லுவாங்க, அதாவது குளிக்கிறோமா இல்லைங்களா, குளிக்க போறோமா இல்லையா, எப்ப குளிக்கணும், எப்ப சாப்பிடணும், எப்ப குளிக்கணும், எப்ப சாப்பிடணும். ஹஜரத் அவங்க சொன்னாங்க, ஒரு தடவை சொன்னாங்க, குளித்து விட்டு சாப்பிடுவதன் நன்மைகளையும் குளித்து விட்டு சாப்பிடுவதன் நன்மைகளையும் சாப்பிட்டு விட்டு குளிப்பதனுடைய தீமைகளையும் மக்கள் விளங்கவில்லை. ஒரே வார்த்தையில ரெண்டு வந்து, குளித்து விட்டு சாப்பிடுவதன் நன்மைகளையும் சாப்பிட்டு விட்டு குளிப்பதனுடைய தீமைகளையும் மக்கள் விளங்கல, அவ்வளவு நன்மை இருக்குன்னு சொன்னா. இப்படி ரத்தின சுருக்கமா பேசுவாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் மறக்காம இருக்கு. இப்படி எல்லா விதத்திலும் வழிகாட்டக்கூடிய இன்று நம்மை விட்டு மறந்து மறைந்து விட்டாலும் கூட இது போன்ற ஆசிரியர்களுடைய உளமார்ந்த துவாக்களின் மூலமாக இந்த தாவூதியா இன்றல்ல கியாமத்து நாள் வரை நீடித்து நிலைத்து இங்கே இருக்கக்கூடிய இங்கே ஓதி வரக்கூடிய ஆலிம் உலமா பெருமக்கள் பன் பன்முக சிந்தனையோடு எல்லா துறைகளிலும் தேர்ச்சி பெற்று முத்திரை பதிக்கக்கூடிய ஆலிம் உலமாக்களாக உருவாகுவதற்கு இந்த தாவூதியாக்கள் உலமா ஆசிரியர் பெருந்தைகள் மிக பெரும் காரணம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்கி அவர்களுடைய குடும்பங்களை எல்லா விதத்திலும் உயர்ந்த குடும்பங்களாக, சிறந்த குடும்பங்களாக தமிழக மதரசாக்களுக்கெல்லாம் இந்த தாவூதி அரபிக் கல்லூரி ஒரு முன்னுதாரணமிக்க வழிகாட்டக்கூடிய ஒரு அரபி மதரசாவை ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு துணை புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.